ஏன்னா இந்த கண்டிஷனால நிறைய பாதிக்கப்படுவாங்க. தொழில் மந்தமாக இருக்கும், இல்லை வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்தாவே ஏதாவது ஒரு சண்டை, ஏதோ ஒரு சாதாரணமாக ஒன்று சொல்லிட்டா கூட சர்ருன்னு கோவம் வந்துடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து கண்டிஷ் தான். ஒரு செய்வினைக்கு மேலே தான் என்னை பொறுத்தவரைக்கும் கண்டிஷ்டி. அந்த கண்டிஷ்டிக்காக இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான். நீங்கள் நாட்டு மருந்துகளில் போயிட்டு இதை யார் ஒருத்தர் ரெண்டு இடத்துல வாஸ்படி என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே ஒரு இடமும், உள்ள ஒரு சைடு நம்ம ஒரு காலை எடுத்து வச்ச உடனே ஒன்று, இந்த ரெண்டு இடத்துல வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற டிஷ்டி ஓம்புல எல்லாமே விளங்கிடும். அதே மாதிரி வர்றவங்களுடைய கண்ணு பட்ட பட படவே ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே திருப்பி அடிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அந்த படிகார்கள் ஒயிட் இருக்கும், அதில் வந்து ஒரு குங்குமம் மஞ்சள் வச்சு விட்ருங்க. குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு உங்கள் குலதெய்வமோ இல்லை விநாயகர் நினச்சி ஒரு பூஜை பண்ணி அதுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வாஸ்படியில் பார்க்குற போது அதை வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ நம்ம இப்படி போகும்போதே அவங்க பார்த்தாவே உடனே அந்த கண்டிஷன் என்ன ஆகுனா இது மேலே பட்டு இது வந்து திருப்பி அடிச்சிரும்.